வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். மிக மிக முக்கியமான விஷயம், நிதிஷ்குமார் கூட்டணி விட்டு போயிடுவாரா அப்படின்னு இன்னும் உறுதியாக தெரியல. ஆனால் போவதற்கான வேலைகள் வேகமாக நடந்துகிட்ருக்கு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மம்தா பானர்ஜி ஏற்கனவே போயிட்டாங்க. ஆனால் இந்தியா கூட்டணியில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நிதிஷ்குமாரை கடுமையாக கண்டிச்சிருக்காங்க. akhilesh யாதவ் நிதிஷ்குமார் ஒரு அருமையான வாய்ப்பை தவற வர்ற மாதிரி தெரியுது. ஒழுங்காக இங்கே இருந்தாருன்னா அவர் தான் பிரதமராக வரக்கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறத வச்சு பார்க்கும்போது இந்தியா கூட்டணி நிதிஷ்குமார் மட்டும்தான் கொஞ்சம் அப்படியே இருக்கார். மற்றபடி அவர் உள்ளே வந்தாலும் பெருசாக மரியாதை இருக்குமான்லாம் நமக்கு தெரியல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்தியா கூட்டணியில் இருக்க எல்லா தலைவர்களுமே இன்றைக்கி இந்தியா கூட்டணி இருக்கணும் அப்படின்னு விரும்புகிறத நம்மளால் பார்க்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், bjp அடுத்த ஆட்சி வந்தால் அவங்க கட்சியே இருக்காது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திடீர்னு ஒரு அறிவிப்பு, akhilesh யாதவ் காங்கிரஸுக்கு 11 தொகுதிகள் ஒதுக்கீடு பண்ணிட்டோம் அப்படின்னு. இது எல்லாருக்குமே பெரிய அதிர்ச்சி. BJP-க்கு அதிர்ச்சி, காங்கிரஸுக்கே அதிர்ச்சி. ஏன்னா காங்கிரஸுக்கு 3 சீட்டு கொடுப்பாங்களா, 4 சீட்டு கொடுப்பாங்களாங்கும்போது 11 சீட்டு akhilesh ஒதுக்கி இருக்காருன்னா அந்த 11 சீட்டு ஒதுக்கிறதுக்கு பின்னாடி உள்ள அரசியல் என்ன? ஏன்னா அகிலேஷையும் அவ்வளோ ஈஸியாக நீங்கள் எடை போட்டுறக்கூடாது. இன்றைக்கி யூபியில் 80 சீட்டு உள்ள இடத்துல 11 சீட்டு இவருக்கு கொடுக்குறாங்கன்னா congress ஒன்றுமே இல்லை. எல்லாரும் சொல்கிற மாதிரி 2% தாங்க இருக்குது. ஒரு காலத்தில் 40-45% இருந்த congress வெறும் 2% இருக்குது. போன தடவை சோனியா காந்தி மட்டும்தான் ஜெயிக்கிறாங்க. ராகுல் காந்தியே நம்ம ஸ்மிருதி இரானிகிட்ட தோக்குறார். நேரு குடும்பம் அப்படின்னா அதுக்குன்னே தனியாக ஓட்டு போடுறதுக்கு அமேதி, அங்கேயே தோக்குறார். எல்லாரும் சொல்கிற மாதிரி 2019 அவங்க இதை அறிவிக்கலை, பிரதமர் அறிவிக்கலை, அதனால் தோத்தாங்க அப்படின்னு சொன்னாலும் ராகுல் தோத்தது பெரிய அதிர்ச்சி. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் திடீர்னு akhilesh வேக வேகமாக இந்த கூட்டணியை உறுதி பண்ணுறாரு, காங்கிரஸுக்கு 11 சீட்டு கொடுக்குறாரு. அப்படிங்கும்போது, ஏன்னா ஏற்கனவே பகுஜன் சமாஜ் கட்சி akhilesh 2 பேரும் நின்று congress தனியாக நின்றுச்சு. அந்த எலெக்ஷனில் bjp score பண்ணுது. இங்கே திமுக அதிமுக ஒன்றா நிற்கிற மாதிரி. ஆனால் இன்றைக்கி akhilesh யாதவ் வரக்கூடிய தேர்தல் வாழ்வா சாவா போராட்டம்னு தெரியும். காங்கிரஸுக்கு கொடுத்த எக்ஸ்ட்ரா லக்கேஜ்னு தான் எல்லாரும் பேசிக்கிறாங்க. அதுதான் ஒன்றுமே இல்லையே. அப்போ காங்கிரஸுக்கு அவர் கொடுக்குறாருன்னா அவருடைய கால்குலேஷன் என்ன? அவருடைய கால்குலேஷன் பார்த்தா மெகா கால்குலேஷன். உண்மையிலேயே அந்த ஏரியாக்காரர், இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா akhilesh யாதவ் ஏற்கனவே முதல்வராக இருந்தார். அவருக்கு வாழ்வா சாவானா அது எந்த அளவுக்கு அவர் யோசிப்பார் அப்படிங்கிறத புள்ளி விவரத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக தான் ப்ளே பண்ணியிருக்காரு. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வேகமாக உங்களுக்கு தெரியும், லோக்தள அஜித் சிங் அவங்க பையனை கூப்பிட்டு அவருக்கு 3 கட்சி இப்போ இருக்குது. லேட்டஸ்ட்டாக ராஜ்பரை உள்ளே கொண்டு போகிறாங்க. யார் அந்த ராஜ்பர்? ஏற்கனவே மனோஜ் சிங்காவை தோற்கடித்தது இந்த ராஜ்பர் தான். ராஜ்பர் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சோனி லேண்டு, புர்ஜாவால் இந்த மாவட்டங்களில் 7 சீட்டை, யோகியோட மாவட்டம் பூர்ணாச்சல், அந்த 7 சீட்டை அப்படியே bjp தோக்கிறதுக்கு காரணமாக இருந்தவர் நம்ம அகிலேஷோட இருந்தார் ராஜ்பர். இப்போ வந்து bjp இருக்கார், அவர் தான். அவரும் தாவ தயாராகி விட்டார். ஏன்னா இந்த நிஷான் பார்ட்டி, அப்னாதல் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 சீட் எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்கன்னா வந்துடுவாங்க. இல்லைன்னா என்னென்ன பண்ணுமோ வந்துடுவாங்க. ஏன் என்ன பண்ணுமோ வந்துடுவாங்க நம்ம சொல்கிறோம்னா, இன்றைக்கி லோக்கலில் இருக்கக்கூடிய நிலைமையில் யாதவர்கள் தான் அடர்த்தியாக இருக்காங்க. உத்தரப்பிரதேசத்தில் பாப்புலேஷனில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 19.26% முஸ்லீம் இருக்காங்க உத்தரப்பிரதேசத்தில். இன்னும் பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவர் வந்து லட்சத்தில் தான் இருக்காங்க. ஆனாலும் முஸ்லீம் அப்படியே ஓட்டு போடுவாங்க. இந்த பாப்புலேஷன் கணக்கு நம்ம சொல்கிறது ஹுக்கும் கமிட்டி. ஹுக்கும் கமிட்டியை வந்து 50% ஓபிசி இருக்காங்க. ஓபிசி எல்லாரும் ஒன்று சேர்ந்தால் சிக்கல். போன தடவை பகுஜன் சமாஜ் கட்சியும் அகிலேஷும் நிற்கும் போது யாதவர்கள் வந்து பிஎஸ்பிக்கு வாக்களிக்கலை. யார் இவங்களுக்கு வாக்களிக்கலை, நம்ம மாயாவதிக்கு. அதுக்கு பதிலாக எல்லாரும் மோடிக்கு போட்டாங்க. ஆனால் இன்றைக்கி நிலைமை வேறு. ஏன்னா பீகார் மேட்ரு எதிரொலிக்குது. இப்போ இந்த விஷயம் நடந்த உடனே நமக்கு இங்கே வேண்டிப்பட்ட யூபியில் இருக்கிறத கேட்டால் அழகான மேட்ரு, அருமையான மேட்ரு இந்தியா கூட்டணிக்கிறார். என்னங்க மேட்ருன்னா, யாதவர்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா அவங்க அமைதியாக இருப்பாங்க, அவங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. akhilesh நின்னா அகிலேஷுக்கு போடுவாங்க, இல்லைன்னா BJP க்கு போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, நீங்கள் வந்து ராஷ்ட்ரிய ஜனதா கட்சி லாலு பிரசாத் யாதவோட பையனை கவுத்துட்டு நீங்கள் நிதிஷ்குமாரை வந்து bjp தூக்குது அப்படின்னு ஒன்று இன்றைக்கி யாதவருடைய ஒட்டுமொத்த கோபமும் இன்றைக்கி bjp மேலே திரும்பி இருக்குது. இனிமேல் நீங்கள் ஒட்டினா ஒட்டினா எதுனாலும் பரவாயில்ல. ஏன்னா இன்றைக்கி பிரச்சாரம் எப்படி இனிமேல் பண்ணுவாங்கன்னா, யாதவர்கள் ஓட்டை இந்த மாதிரி வந்து இன்னும் குறிப்பாக வந்து இதில் நம்ம பீகாரில் வந்து யாதவர்கள் மொத்தமாக இவருக்கு ராஷ்ட்ரிய ஜனதாக்கு ஓட்டு போடுறாங்க, மற்ற ஜாதியினர் ஒன்று கூடுங்கள்னு அங்கே இருக்க ஒரு தலைவர் வேறு பேசிட்டார். இது போதாதான் இன்றைக்கி வீடியோலாம் நிறைய பரவலாகிட்டு இருக்குல்ல, அந்த வீடியோவை காட்டினாவே போதும். உத்தரப்பிரதேசத்தில் மொத்த யாதவர்களும் வாக்களிப்பாங்க. யாதவர்கள் பாப்புலேஷன் ரொம்ப அடர்த்தியாக இருப்பாங்க, அப்படியே போடுவாங்க அங்கே. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிராமினுக்கும் தாக்கூர் பிரிவுக்கும் ஒரு சண்டை இருக்குது. இதை bjp அழகாக பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இந்த தடவை அந்த பிரிவில் ஏதோ ஒரு பிரிவு ஒன்றா இங்கே சப்போர்ட், பிராமின் எப்படியும் BJP க்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, தாக்கூர் பிரிவு அகிலேஷுக்கு சப்போர்ட் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் இதை சொல்கிறோம்னா, இன்றைக்கி உத்தரப்பிரதேச அரசியல் அப்படிங்கிறது வந்து ஒரு தலைவரை வைத்து இப்போ அப்படி தான் சொல்லிட்டு இருக்காங்க bjp, அப்படி தான் எப்பயும் சொல்லும், ஒரு தலைவருக்காக ஓட்டு போடக்கூடியவர்கள், ஒரு தலைவருக்காக ஓட்டு போடக்கூடியவர்கள் அப்படின்னு சொன்னால் இப்போ அந்த தலைவர் மோடியா யோகியா அப்படின்னு அங்கே ஒரு பிரச்சனை ஓடிட்டுருக்கு. நல்ல யோசனை பார்த்தீங்கன்னா குஜராத் ராஜஸ்தானில் இப்படி தான் மோடி பண்ணார். அசோக் கெலாட் வந்து முதலமைச்சராக இருக்கார். சச்சின் பைலட்டை டவுன் பண்ணுறாங்களே பாருங்கள் குஜாரின மக்களே, சச்சின் பைலட்டை ஏமாத்துறாங்க, குஜாரின மக்களே எங்களுக்கே வாக்களிங்க. ஏன்னா உங்கள் குஜாரி நடத்தக்கூடிய சச்சின் பைலட்டுக்கு congress அவமானப்படுத்துது, ஏன்னா சச்சின் பைலட்டோட அப்பாவுக்கும் சோனியா காந்திக்கும் பிடிக்காது, இப்படி தான் பிரச்சாரம் பண்ணார். அது வெற்றியும் பெற்றார். அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு அங்கே ஒரு மறைமுக யுத்தம் யோகிக்கும் மோடிக்கும் ஓடிட்டு இருக்குது. ஏற்கனவே அந்த கோயில் கட்டினதில் சரியாக கோயிலே கட்டாமல் திறந்து வச்சாரு அப்படின்னு ஒரு பேர். அங்கே இருக்கக்கூடிய மடாதிபதிகளை பெரும்பாலும் எதிர்த்து சங்கராச்சாரியர்கள் எதிர்த்து உங்களுக்கு தெரியும். அதாவது கோர் இந்தி பெல்ட்டில் இந்துக்கள் திரளுங்க திரளுங்க திரளுங்கன்னு சொல்லும்போது இன்றைக்கே அந்த 11 சீட்டு கொடுத்துட்டு akhilesh சொன்ன வார்த்தை என்ன சொல்கிறாரு? எங்களுடைய இலக்கு ஓபிசி, இஸ்லாமியர்கள் மற்றும் தாழ்த்தப்பட்டவர்கள், இவ்வளோ தான் நம்மளுடைய இது. இதில் ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஓட்டை அவங்க வாங்கினாலே bjp மிகப்பெரிய ஆட்டம் காண்றும். ஏன்னா அதை குறிவைத்து தான் akhilesh நடத்துகிறார். இன்னொன்று அகிலேஷ்க்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, எல்லாரும் சொல்கிறாங்க மாயாவதி வரல, மாயாவதி வந்திருந்தால் அந்த கூட்டணி வலுவாக இருக்கும்னு. நம்ம அப்படி யோசிக்கலை. ஏன்னா bjp அப்படிங்கிற ஒரு கட்சிக்கு யார் ஓட்டு போடுறா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மேல்தட்டு மக்கள்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. போன தடவை BJPயும் நம்ம மாயாவதியும் ஒன்றா சேரும்போது மாயாவதி 10 சீட்டு வாங்கினாங்க. ஆனால் இந்த தடவை அதே bjp மாயாவதியும் ஒன்று சேர்ந்தால் கூட அந்த தாழ்த்தப்பட்டவர்கள் வாக்கு இதுக்கு போகாது. தாழ்த்தப்பட்டவர்களின் மீதான அடக்குமுறை இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதற்கு எதிரான பிரச்சாரங்கள் அதிகமாயிற்று. அதனால் மாயாவதிக்கே தெரியும். அதனால தான் மாயாவதி அமைதியாக இருக்காங்க. ஏன் BJPக்கு தெரியாதா? BJPயோட பி டீம் தான் மாயாவதி. அவங்க வாங்க கூட்டணியில் சேருங்கன்னா சேர்ந்துருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு நிறையா பிரச்சனை, அவங்களுடைய அரசியல் வாரிசாக அவங்க சித்தப்பா பையனையோ பெரியப்பா பையனையோ கொண்டு வராங்க, ஏகப்பட்ட சொத்து இருக்குது. என்ன ஒன்று, bjp நீங்கள் தனியாக நில்லுங்கன்ட்டாங்க, நீங்கள் தனியாக நின்று ஓட்ட போறீங்கன்னாங்க. ஆனால் அந்த தாழ்த்தப்பட்டவர்களுடைய வாக்கு மொத்தம் எவ்வளோ வாங்குவாங்கங்கிறது தான் சிக்கல். இப்போ லேட்டஸ்ட்டாக எடுத்ததில் பிஎஸ்பிக்கு இன்னொன்று, பிஎஸ்பிக்கு அங்கே நீங்கள் ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா போன தடவை 10 சீட்டு தான் நின்னாங்க, மிச்சம் 70 சீட்டு வந்து விருதம் நின்னார் நம்ம bjp தான் நின்றுச்சு. அந்த அளவுக்கு அந்த கட்சி இப்போ லைட்டாக சுருங்கிக்கிட்டே வருது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மாயாவதி ஒரு பெரிய ஃபேக்டராக இருக்க மாட்டாங்க. இன்னும் கூடுதலாக மாயாவதி மட்டும் பிரச்சாரம் பண்ணுறது எப்படி இருக்குது? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா congress அஜித் சிங் கட்சி, நம்ம akhilesh இவங்க பிரச்சாரம் பண்ண என்ன, ஏற்கனவே bjp சொல்கிற டைலாக் தான், ஒரு மேலே எந்த கட்சி ஆட்சிக்கு வருமோ அதை பார்த்து முடிவெடுப்பார்கள். அதான் இந்தியா கூட்டணி தானே, அப்புறம் என்ன? இதெல்லாம் கணக்கு வச்சு தான் அப்படி. இன்னொன்றுங்க, நானும் நீங்களும் பேசுகிறத விடங்க நீங்கள் கொஞ்சம் யோசனை பாருங்கள், அகிலேஷ்க்கு இந்த எலெக்ஷனில் என்ன 2% உள்ள காங்கிரஸுக்கு ஏன் கொடுக்கணும்? கம்முன்னு அவரே நின்றுக்கலாம். அவர் 11 சீட்டு கொடுக்குறாங்க போது என்ன கால்குலேஷன் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் நிஷாந்த் பார்ட்டி, அது சஞ்சய் நிஷாந்த் அவர், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அப்னாதல், அந்த அப்னாதல் அப்படிங்கிறவங்க அந்த கங்கா கரை, வாரணாசி இந்த பக்கம்லாம் இருப்பாங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராஜ்பவர், எஸ்எஸ்பி, எஸ்பிஎஸ்பி, இந்த பார்ட்டியில் ஏதோ ஒரு 2 பார்ட்டிக்கு வரப்போகிறாங்க. அதற்கான வேலைகள் வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே அவங்க வந்து bjp கூட்டணியில் இருக்காங்க. ஒரு சீட்டு ஒரு சீட்டு கொடுக்குறாங்க. ஒருத்தருக்கு மினிஸ்டர் கொடுத்துருக்காங்க, ஒருத்தருக்கு மத்திய அமைச்சர் கொடுத்துருக்காங்க, இன்னொருத்தருக்கு கொடுக்காம இருக்காங்க. அந்த இன்னொருத்தருக்கு தூக்க வேண்டிய வேலையை வந்து akhilesh பார்ப்பார். எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு ஜாட் இனத்தை வந்து இந்த பக்கம் இழுக்கலான் போது லேட்டஸ்ட் தகவல்னா ஜாட்டே இல்லைனாலும் பரவாயில்லன்னு முடிவு பண்ணிட்டாராம் akhilesh. ஜாட்டே வேணாம், நம்மளுடைய இலக்கு ஓபிசி மட்டும்தான். ஜாதிவாரி கணக்கெடுப்பை நிறைவேற்றாமல் இருக்கிறது bjp. யாதவர்களுடைய மொத்த ஓட்டு, அதே மாதிரி இஸ்லாமியர்கள் ஓட்டு, இந்த யாதவர்கள் இஸ்லாமியர்கள் 2 பேரையும் இணைக்கிறது மட்டுமில்லாமல் ஓபிசி 50% மேலே இருக்கக்கூடிய ஓபிசி விட்ட ஒன்றிணைப்போம், முடிஞ்சது. ஏன் இந்த ஓபிசி வீட்டு ஒர்க் அவுட் ஆகும்னா பாருங்கள் மக்களே, ராமர் கோயிலை மோடி திறக்கிறார். மோடி திறக்கக்கூடாதுன்னு சொல்கிறது யார்? பிராமின். பிராமின் யாருக்கு ஓட்டு போடுறாங்க இருக்கா எல்லாத்துக்கும் தெரியும். பிராமின் வந்து BJP-க்கு ஓட்டு போடுறாங்க. அப்போ மோடி ஓபிசியாக இருந்தாலும் அவரை திறக்க விட மாட்டுறாங்க. அப்போ ஓபிசிக்கு நியாயம் கொடுக்காத மோடிக்கு ஏன் நீங்கள் ஓட்டு போட வேண்டும்? ஓபிசிக்கு முக்கியத்துவம் தரப்பட வேண்டும், இடஒதுக்கீடு தரப்பட வேண்டும். பாருங்க, மகாராஷ்டிராவில் மராத்தா கடும் போராட்டத்துக்கு பிறகு இன்னைக்கு அவர்களுக்கு ரிசர்வேஷன் கொடுத்துருக்காங்க. ஏன் யாதவர்களுக்கு தகுதியின் அடிப்படையில், மக்கள் தொகை அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது? இந்த வாதத்தை akhilesh வச்சா பயங்கரமாக எடுபடும். ஏன்னா அவரே யாதவர்கள், நீங்கள் யோகி வைக்க முடியாது. அதனால் இந்த வாதத்தை பொறுத்தவரை எல்லாத்தையும் அவர் 2-3 விஷயம் கணக்கு பண்ணுறாரு. என்னென்னா, ஏற்கனவே அந்த கங்கை கரையை தாண்டி பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர் யாதவர், இந்த இஸ்லாமியர் யாதவர் ஒன்றா தெரிஞ்சாலே ஜெயிக்கக்கூடிய தொகுதிகள் 7. இது அவர்களுக்கு பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகும். போன தடவை இந்த வாக்குகள்லாம் பிரிஞ்சது, இந்த தடவை பிரியாது. ஏன் போன தடவை பிரிஞ்சதுன்னா, akhilesh Yadav ஒரு முஸ்லீம் கேண்டிடேட்டை நிறுத்தி வைக்கிறார். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா congress ஒரு முஸ்லீம் கேண்டிடேட்டை நிறுத்தி வைக்குது. bjp 2க்கு இல்லாத ஒரு ஆளை நிற்க வைக்கிறாங்க. முஸ்லீம் கேண்டிடேட் வந்து இந்த இது மாயாவதியும் அகிலேஷும் கூட்டு. இந்த கூட்டணியில் இருக்க முஸ்லீம் பாதி பேர் இங்கே ஓட்டு போடுறாங்க, பாதி முஸ்லீம் காங்கிரஸுக்கு ஓட்டு போடுறாங்க. ஈஸியாக bjp ஜெயிக்கிறது. சிம்பிள் உதாரணம் தான், வேலூரில் இஸ்லாமியர்கள் அதிகம் இருக்கக்கூடிய தொகுதி, அங்கே யாரை நிற்க வைப்பாங்க? இஸ்லாமியரை நிற்க வைப்பாங்க. கலைஞர் என்ன பண்ணார்? நாகூர் ஹனீஃபா உங்களுக்கு தெரியும், நிறையா பாட்டெலாம் போடுவார். நாகூர் ஹனீஃபாவை கொண்டு போய் வேலூரில் நிற்க வைக்கிறார். எல்லாரும் நினச்சாங்க வேலூரில் வந்து கண்டிப்பாக நாகூர் ஹனீஃபா தான் ஜெயிக்கணும்னு. ஜெயலலிதா அம்மா போய் ஒரு முஸ்லீம் அல்லாதவரை நிற்க வச்சு அவங்கள ஜெயிக்க வச்சுட்டாங்க. ஏன்னா நாகூர் ஹனீஃபா அவன் இஸ்லாமியர் நிற்கிறாரு, அதேமாதிரி 2-3 கட்சியில் இஸ்லாமியரே நிற்கிறாங்க, சுயேட்சை நிறைய பேர் இஸ்லாமியர், அவங்க ஓட்டை வாங்கிட்டு போயிட்டாங்க, இவர் ஜெயிச்சிட்டார்.
இந்த கால்குலேஷன்லாம் பார்த்து தான் akhilesh ஒரு முடிவு எடுக்கிறார். ஏன்னா அகிலேஷுக்கும் தெரியும் வரக்கூடிய தேர்தல் மிக மிக முக்கியமான தேர்தல். எல்லாத்தையும் தாண்டி ஏற்கனவே நம்ம மம்தா பானர்ஜி மேற்கு வங்காளத்தில் மொத்த சீட் 40, பீகாரில் 40, ரெண்டு ஸ்டேட். நம்ம என்ன சொல்லிகிட்டு இருந்தோம், ரெண்டு ஸ்டேட்லேயும் உங்களுக்கு வந்து இந்தியா கூட்டணி உடஞ்சிருச்சுங்கிறோம். மம்தா பானர்ஜி விட்டுருங்க, அவங்க இப்போ இன்றைக்கி கூட தெளிவாக சொல்லிட்டாங்கன்னா இந்தியா கூட்டணி தான் இருக்குன்னு நம்ம நிறைய பேசிட்டோம். மம்தா பானர்ஜி தான் ஸ்கோர் பண்ணுவாங்க, அவங்களுக்கு congress கம்யூனிஸ்ட்லாம் தேவையில்லை, இந்தியா கூட்டணி இருக்குன்னு வேறு சொல்லிட்டாங்க. இந்த பக்கம் நிதிஷ்குமாரே போட்டும், நிதிஷ்குமாரே போட்டுங்கிறோம். ஏற்கனவே 45 எம்எல்ஏ தான் வச்சுருக்காரு, போட்டும். இந்த ரெண்டு ஸ்டேட்டில் 40 80 தொகுதிகளில் இன்னும் உடன்பாடு, அந்த 40 40 ரெண்டு ஸ்டேட்டில் ஒரு ஸ்டேட்லேயோ இந்த ரெண்டு ஸ்டேட்டில் மொத்தமாக 80 தொகுதி. ஆனால் இந்த 80 தொகுதியுமே இன்றைக்கி உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. அதனால் உத்தரப்பிரதேசத்தில் முதல்ல அறிவிப்பு, இந்தியா கூட்டணியில் akhilesh யாதவ் ஒதுக்கியிருக்காரு, நாங்கள் இந்தியா கூட்டணியில் காங்கிரஸுக்கு ஒதுக்கியிருக்கோம், கூட்டணி உறுதி அப்படிங்கிறதே இந்தியா கூட்டணிக்கு ஒரு வெற்றி தானே. இந்தியா முழுக்க பாருங்கள், இந்தியா முழுக்க இப்போ வந்து மணிப்பூரில் கூட்டணி, மேகாலயாவில் கூட்டணி. ஏங்க மணிப்பூர் மேகாலயாவில் ஆளே இல்லையே, அங்கே எதுக்குங்க கூட்டணி? சரி விடுங்க. ராஜஸ்தானில் கூட்டணி, மத்திய பிரதேசத்தில் கூட்டணினா ஆமாங்க 25 25 தொகுதி இருக்குது, அது பெரிய விஷயம் இல்லை. உத்தரப்பிரதேசத்தில் கூட்டணி அப்படின்னு தான் பெரிய விஷயம். சப்போஸ் இப்போ வந்து உத்தரப்பிரதேசத்தில் கூட்டணி இல்லாமல் இது மத்திய பிரதேசம் ராஜஸ்தானில் கூட்டணி இருந்தால் என்ன லாபம்? ஒரே ஒரு தான், லக்னோவில் யார் ஜெயிக்கிறாங்களோ, யூபியில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான், அந்த கட்சி தான் பிரைம் மினிஸ்டர். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அழகாக காய் நவுத்தி சீக்கிரம் இந்த முடிவை எடுத்தது congress மட்டுமல்லாமல் அகிலேஷையும் பாராட்டணும். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம், சின்ன சின்ன கட்சி, நம்ம சொன்ன மாதிரி அப்னா தல்லேருந்து இந்த நிஷாந்த் பாட்டில் சின்ன சின்ன கட்சிக்கெல்லாம் பிரதிநிதித்துவம் கொடுத்து அவங்கள அமைச்சரவையில் உட்காந்து ஏகப்பட்ட வேலைகளை பண்ணி இன்றைக்கி bjp காரியத்தை சாதித்துட்டு இருக்குது. என்னென்னா இந்த நிஷாந்த் பார்ட்டிலேருந்து ராஜ்பப்பர்லேருந்து அந்த மக்கள் எவ்வளோ நாள் அவர்களுக்கு வாக்களிப்பார்கள்? இங்கே கொடுத்தது தான். நம்ம எடப்பாடி பழனிசாமி 10.5% இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு கொடுத்து கடைசியாக ஒன்றும் இல்லாமல் பெரிய பிரச்சனை ஆச்சு இல்லை, அந்த பஞ்சாயத்து தான் அங்கே ஓடிட்டு இருக்குது. எல்லாருக்கும் சரிசமமாக பிரித்து கொடுக்கிறேன்னா மாட்டிக்கிறார். இப்போ நிஷாந்த் பார்ட்டிக்கும் நீங்கள் வந்து அப்னாதல் அந்த கம்யூனிட்டிக்கெல்லாம் கொடுத்துட்டிங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய யாதவர்கள் போர்க்கொடி உயர்த்துவாங்க. இந்த ஒரு சிக்கலில் யோகி இருக்கார். அதில் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கணக்கெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக காய் நவுத்தி இருக்கார் akhilesh. மறுபடியும் நம்ம தொடர்ந்து சொல்கிறோம், akhilesh இந்த அளவுக்கு வேகமாக காய் நவுத்து இந்தியா கூட்டணி நல்லது. எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, வாரணாசிக்கு பக்கம் போகிறாரு நம்ம ராகுல் காந்தி 11 நாள், ஏன் அயோத்திக்கு போகல அப்படிங்கிறாரு. இப்போ லேட்டஸ்ட் தகவல் இன்னொன்று, நாம் அடிக்கடி இந்த வார்த்தையை சொன்னோம், நீங்கள் வேணால் பழைய வீடியோ பாருங்கள். ஊபிக்கு ராகுல் போகும்போது கூட்டணி முடிச்சிருந்தாருன்னா வரவேற்பே வேறு. இப்போ கூட்டணி உறுதியாயிடுச்சு.
அங்கே akhilesh வந்து யூபிக்கு போகும்போது congress மட்டும் இல்லாமல் சமாஜ்வாதி தொண்டர்கள், நம்ம அஜித் சிங் பார்ட்டி எல்லாரும் சேர்ந்து கூட்டத்தை திரட்டினா கூட்டம் மிரண்டுரும். கண்டிப்பாக இந்த கூட்டணி யூபியில் ஒரு பெரிய மாற்றத்தை, யூபியில் மட்டும் இல்லை இந்தியா முழுக்க இருக்கக்கூடியவர்கள் யூபியை பார்ப்பாங்க, என்னங்க பயங்கரமாக கூட்டம் கூடுது, ஹிந்தி பெல்ட்டில் வந்து மோடிக்கு ஆதரவுனா அலற விட்றாரே. தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம், 2019லையும் congress சமாஜ்வாதி கூட்டணி இல்லை, ஞாபகம் வச்சுக்கணும். கிட்டத்தட்ட நமக்கு தெரிஞ்சு 10 வருஷமாக கூட்டணி இல்லை, காங்கிரஸோட சமாஜ்வாதி கூட்டணி இல்லை, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது, கூட்டணி இல்லை, நேரடியாக கூட்டணி போட்டது இதுதான். இதனால் ரொம்ப நன்மை அடை இப்போ நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க, இதனால் வந்து akhilesh யாதவை விட காங்கிரஸுக்கு தான் நன்மை. நம்ம அப்படி சொல்லலை, காங்கிரஸை விட akhilesh யாதவ் தான் ஸ்கோர் பண்ணுவார். ஏன்னா மதச்சார்பற்ற சக்திகள் பாருங்க, அவங்க வந்து ஐயருக்கு மட்டும் கட்சி நடத்துகிறாங்க அப்படிங்கிற கோஷத்தை akhilesh ராகுல் காந்தி வைக்கணும். அகிலேஷ்க்கு என்ன பலம்னா, ராகுல் சோனியா இவங்க வந்து பேசுனா, ஏன்னா செக்யூலரை பற்றி பேசி, இன்னொன்று கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும், வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் காங்கிரஸில் இருக்க ஒருத்தர் தான் அவங்களுக்கு முதல் பிரதமர் ஆவார். ஏன்னா அவங்களுக்கு தான் நிறையா செல்வாக்கு இருக்குது. இன்னும் குறிப்பாக 10-15 வருஷமாக 2% இருக்கக்கூடிய ஒரு கட்சி இப்போ அமைதியில் போய் நிற்கிறாரு ராகுல். சுமித் இரானிக்கு ஓட்டு போடுவாங்களா, ராகுலுக்கு ஓட்டு போடுவாங்களா? ஏற்கனவே சுமித் இரானியா ராகுல் அந்த நாடாளுமன்ற பஞ்சாயத்தில் நிறையா மக்கள் கேட்ட கேள்வி என்னென்னா, போன தடவை ராகுலுக்கு தான் அங்கே ஓட்டு போட்டோம், சுமித் இரானி எப்படிங்க ஜெயிச்சாங்கன்னு தான் கேட்டாங்க. அதில் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை களமும் நல்லா இருக்குது. ராகுல் காந்தியோட அந்த 11 நாள், போன தடவைலாம் அவர் போகல, இப்போ 11 நாள் யூபியில் போடுறது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நான் இவருக்கும் தெரியும், அகிலேஷ்க்கும் தெரியும். இன்றைக்கி 2-3 மாநிலம் போய் எவ்வளோ பிரச்சனை. அஸ்ஸாமில் வந்து மற்ற எந்த தலைவராவது போனால் பிரச்சனை இல்லை, ராகுல் வந்த உடனே அவருக்கு பிரச்சனை, கோயிலில் உள்ள விட மாட்டாங்கிறாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், எலெக்ஷன் முடிஞ்சோன்னு ஒரு அரெஸ்ட் பண்ணுங்கிற அளவுக்கு அஸ்ஸாம் முதல்வர் கோவத்தில் பொங்குறாரு. அப்போவே தெரியுது யாத்திரை நல்லா ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கு போல இருக்குது இந்த போராட்டம்னு. akhilesh யூபிக்கு நுழையும் போது யோகிக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி, யோகிக்கு மட்டுமல்ல மோடிக்கும் ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருக்கிறது. மொத்தமாக இருக்கக்கூடிய பெரிய கட்சி ராகுல் சப்போர்ட்டோட உள்ள நுழையும் போது அது களம் வேறு மாதிரி இருக்கும். இன்னும் வேற ஒரு திங்கிங் போயிட்டுருக்கான். அன்னைக்கு இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அந்த நடைப்பயணத்தில் ஒவ்வொரு நாள் கலந்துக்கிட்டால் அது வேறு மாதிரியான இம்பேக்டை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. akhilesh கணக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். எல்லாமே ஒரு கணக்கு தானங்க வாழ்க்கையில், ஒரே ஆள் எப்படிங்க ஜெயிச்சிட்டே இருக்க முடியும்? பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.